அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நம்முடைய மதிப்பு என்னவென்பதை அடுத்தவர்கள் உணர வேண்டும் என்று நினைப்பதை விட அதை நாம் தெளிவாக உணர்ந்திருந்தால் அதுவே நம்மை மென்மேலும் வெற்றிப்படியில் ஏற்றிச் செல்லும். இதை தெளிவாக புரிந்து கொள்ள வாங்க இந்த குட்டி கதையை தெரிஞ்சுக்கலாம். ஒரு இன்டர்வியூவில் நடிகர் நாகேஷிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது, நியாயமாக உங்களுக்கு வரவேண்டிய நல்ல பெயர் மற்றவர்களுக்கு போகும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதே அந்த கேள்வி. அதற்கு நாகேஷ் அவர்கள் கூறிய பதில் என்ன தெரியுமா? கட்டிடங்கள் கட்டும்போது சவுக்கு மரத்தை முக்கியமாக வைத்து சாரம் கட்டி குறுக்கே பலகை போட்டு அதன் மேலே உயரமான கட்டிடத்தை கட்டி அதற்கு பெயிண்ட் அடித்து முடித்ததும் அந்த சவுக்கு மரத்தை எடுத்து விடுவாங்க. கிரகப்பிரவேசம் செய்யும் போதும் அந்த கட்டிடம் கட்ட முக்கிய காரணமாக இருந்த சவுக்கு மரத்தை யார் கண்களிலும் படாதவாறு பின்னால் எங்கேனும் மறைத்து வைத்துவிட்டு அந்த கட்டிடத்திற்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத எங்கேயோ வளர்ந்த வாழை மரத்தை வீட்டின் முன்னாலே நட்டு எல்லோரையும் வரவேற்பாங்க. அத்தனை பெருமையும் அந்த வாழை மரத்திற்கு போய்விடும். இதில் இருக்கும் உண்மை என்ன தெரியுமா? அந்த வாழை மரம் 3 நாட்கள்தான் வாழும். ஆடு மாடுகள் மேய்ந்து கடைசியில் குப்பை வண்டியில் போய் சேரும். ஆனால் மறைந்து கிடக்கும் சவுக்கு மரம் எதற்காகவும் கவலைப்படுவது இல்லை, கண்ணீர் விடுவதும் இல்லை. அடுத்த கட்டிடம் கட்ட தயாராக சிரித்து கொண்டிருக்கும். நான் வாழை மரம் இல்லை, சவுக்கு மரம் என்று சொன்னாராம். இந்த கதையில் சொன்னது போல நம்முடைய மதிப்பை மற்றவர்கள் உணரவில்லை என்றாலும் நமக்கு அது தெரியும். அதுவே போதுமானதல்லவா? மற்றவர்கள் நம்மை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்களே என்று அதை எண்ணி வருத்தப்படுவதை விட்டுவிட்டு அடுத்த கட்ட வேலையில் கவனம் செலுத்தி நகர்ந்து விடுவது நல்லது. இதை புரிந்து கொண்டு நடந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இதை நீங்களும் முயற்சித்து பாருங்களேன். நம்முடைய மதிப்பு என்ன என்பதை அடுத்தவர்கள் உணர வேண்டும் என்று நினைப்பதை விட அதை நாம் தெளிவாக உணர்ந்திருந்தால் அதுவே நம்மை மென்மேலும் வெற்றிப்படியில் ஏற்றிச் செல்லும் என்பதை இப்போது தெளிவாக புரிந்து கொண்டீர்களா? இதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். நிச்சயமாக நீங்க வாழ்க்கையில வெற்றிப்படிகளை எட்டி பிடிக்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.